வணக்கம் நண்பர்களே. கடந்த வருடம் நம்ம திருவண்ணாமலை மலையேறி இருந்தோம். அந்த நேரத்தில் இயற்கை நம்மளுக்காக கொடுத்த கனிகள், அதாவது நெல்லிக்கனிகள், அப்புறம் அது மட்டும் இல்லாத சுனை நீர்களும் கொடுத்துருந்தாங்க. நம்ம அந்த தீப யாத்திரை உச்சிக்கு போனப்ப இது போல் தீபத்தை ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. பாடா துணிகளை நெய்யில் நனைச்சி புழிஞ்சி அந்த கொப்பரையில் போட்டு கொப்பரையை ரெடி பண்ணிட்டாங்க. பக்கத்துலேயே இந்த நெருப்பு எரிய வச்சுட்டு இருந்தாங்க. இதுல இருந்து தாங்க அந்த தீபத்துக்கான தீயை வந்து தீபத்துக்கு ஏற்றுவாங்க. சூரிய அஸ்தமனம் ஆனதும் 6 மணிக்கெல்லாம் ஏற்றிடுவாங்க. இந்த தீபம் தாங்க தொடர்ச்சியாக 11 நாளைக்கு எரியும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அது போல கிடையாது. தினைக்குமே மதிய நேரங்களில் இந்த தீபத்தை மறுபடியும் ரெடி பண்ணி தாங்க ஏற்றுவாங்க 6 மணிக்கு. அந்த 11 நாளைக்குமே தினைக்கும் 6 மணிக்கு தீபம் ஏற்றுவாங்க. இது நிறைய பேருக்கு தெரியாது. நான் இந்த மலை ஏறுறப்ப வழி தெரியாமல் தவிச்சப்ப ஒரு நாய் எனக்காக வழிகாட்டுச்சு. வழிகாட்டுனது மட்டும் இல்லாமல் என்னை அந்த வழியாகவே கூட்டிகிட்டு போச்சுங்க கொஞ்சம் தூரத்துக்கு. நான் தான் பயந்து ரிட்டர்ன் வந்துட்டேன். ஆனால் என் பின்னாடி வந்தவங்க எல்லாருமே அந்த வழியில தாங்க போனாங்க. அந்த நாய் என்னை கரெக்டாக தான் கூப்பிட்டு போயிருக்கு. நான் தான் புரிஞ்சிக்கலைங்க.